வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர், உதவியாளர், இன்றைக்கு அரசியலில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் செயற்பாட்டாளர் திரு பொன்ராஜ் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெனிஃபர் வில்சன். வணக்கம்மா.
சார், நீங்க பார்த்திருப்பீங்க, உச்ச நீதிமன்றத்தில் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு நீங்க எல்லாம் ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த இவிஎம் மேல சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்லாம் தொடர்ந்து இந்த தேர்தல் முறை மீது சந்தேகத்தோடு பல கேள்விகளை எழுப்பக்கூடியவர்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ம் செவன்டீன் சி அதில் இருக்கக்கூடிய தகவல்களை நேரடியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு வரும் பொழுது தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா இல்ல, எங்களுக்கு நேரம் இல்ல, முடியாது, மார்பிங் பண்ணிடுவாங்க, பல காரணங்களை கூறி புலம்புகிறார்கள். இன்னொரு புறம் உச்ச நீதிமன்றம் பாத்தீங்கன்னா தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, ஐந்தாவது கட்டம் முடிந்து ஆறாவது கட்டம் நடக்க போகிறது, இதில் போய் நீங்கள் இப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை தள்ளுபடி செய்யறாங்க, விடுமுறைக்கு பிறகு விசாரித்துக் கொள்ளலாம்ன்றாங்க. நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்தின் நடுநிலை தன்மை மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நீங்க இந்த வழக்கை பொறுத்தவரை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கில் கூறப்பட்ட தீர்ப்பை பொறுத்து பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றம் மக்களின் நம்பிக்கையை இழக்கிறது என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஒரு ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை உச்சநீதிமன்றம். அந்த ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு அற்ப காரணங்களை கூறி இவர்கள் தள்ளுபடி செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே இவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு எப்படி வரும்? இவர்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கையை வந்து இவர்கள் மீட்டெடுப்பார்கள் என்று எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சூழலை இவர்கள் உருவாக்கி இருப்பது உண்மையிலேயே ஜனநாயகத்தை போற்றக்கூடிய அனைத்து மக்களின் எதிர்பார்ப்பில், நம்பிக்கையில் ஒரு பேரிடியாகத்தான் இது அமைந்திருக்கிறது என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய பொய்கள் அனைத்தையுமே இவர்கள் உண்மை என்று நம்பிக்கொண்டு ஒரு உத்தரவு இடுகிறார்கள் என்று சொன்னால் இதை நம்ம எப்படி பார்ப்பது? இது அழுவதா சிரிப்பதா என்று தெரியல. இதை எதற்காக இவர்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை சொல்லணும், வைக்கணும்? எதற்காக இவர்கள் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லணும்? எதற்காக உலகத்திலேயே இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலை, தொண்ணூறு கோடி மக்கள் பங்கு பங்கு பெறக்கூடிய ஒரு தேர்தலை, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக நடக்கக்கூடிய தேர்தலை, ஜனநாயக இந்தியாவினுடைய ஜனநாயக திருவிழாவை நாங்கள் நடத்துகிறோம் என்று பெருமை பெற்றுக் கொண்டுகிறார்கள் கொண்டு கொள்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் பேசாம இவர்களால் வந்து கவுண்டான ஓட்டு நம்பர் சொல்ல முடியாது. இவர்கள் கவுண்டான ஓட்டை நம்பர் சொல்றதுக்கு எலெக்ஷன் ப்ராசஸே கெட்டு போயிடும். இந்த கவுண்டான ஓட்டை சொன்னா நம்ம எலெக்ஷன் கமிஷனோட நம்பிக்கை தன்மை கெட்டு போயிடும் என்று எது நம்பிக்கை தன்மையோ அதுக்கு எதிராக பேசிக்கொண்டு, எது உண்மையோ அதற்கு எதிராக பேசிக்கொண்டு, எது உண்மையோ அந்த அதுக்கு எதிராக பொய்யை சொல்லிக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தை ஏமாத்தி கொண்டிருக்கிறது எலெக்ஷன் கமிஷன். இதை உண்மை என்று ஒரு ஜட்ஜஸ் நீதிபதிகள் நம்புகிறார்கள் என்று சொன்னால் இவர்களை மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று கொஞ்சமாவது சிந்தித்திருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
இது என்னமா, இது ஒரு கேலி கூத்தாக இருக்கு, கேலி கூத்தாக இருக்கிறது.
சரி, நம்ம
இவர்களுக்கு எதற்கு எலெக்ஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்? தூக்கி எறிய வேண்டியதானே, மேனுவல் ஓட்டிங் சிஸ்டத்துக்கு போக வேண்டியதானே. இவர்களுக்கு எதுக்கு நாங்கள் டிஜிட்டல் இந்தியாவில் நடத்துறோம், நாங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நடத்துறோம்னு சொல்றீங்க? ஏன் ஒரு நம்பர் சொல்ல உங்களுக்கு வ- வக்கில்லையா? அவங்களால முடியாதா? செவன்டீன் சி எதுக்கு? உங்களுடைய ரிட்டர்னிங் ஆபீசருடைய ரூல் புக், ஹேண்ட் புக் எதுக்கு போட்டிருக்கீங்க? எதுக்கு நீங்க சட்டத்தை உருவாக்குனீங்க? அதாவது உங்களுடைய ஹேண்ட் புக்கில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் பண்ணப்பட்ட எலெக்ஷன் கமிஷனுடைய ஹேண்ட் புக்கில் பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரூல் படி க்ளோஸ் ஆஃப் the போல்ல இந்த போலை வந்து க்ளோஸ் பண்றீங்க, யாருமே இனிமே ஓட்டு போடுறதுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, யாருமே இல்லை அப்படின்னா எல்லா ஏஜென்ட்டையும் வர சொல்லி க்ளோஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே அதுல ஒரு எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்கிறது என்ற நம்பர் வரும் கண்ட்ரோல் யூனிட்ல. அந்த கண்ட்ரோல் யூனிட் நம்பரை எடுத்து ஃபார்ம் செவன்டீன் சில பார்ட் ஒன்னுல ஆறாவது காலத்துல இந்த நம்பரை போடணும், ஃபில்அப் பண்ணணும். இந்த இதை இந்த இந்த ஃபார்ம்ல அனைத்து கட்சிகளுடைய ஏஜென்ட்கள் கையெழுத்து போடலாம், போடாமலும் இருக்கலாம். இந்த ஃபார்ம் செவன்டீனை வந்து இவர்கள் அனைத்து ஏஜென்ட்களும் நோட் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இது வந்து சட்டம். சரி, இந்த ஃபார்ம் செவன்டீன்ல சொல்லி சொன்ன பிறகு இந்த இந்த பூத்துல இவ்வளவு வாக்குகள் பதிவாக இருக்கிறது என்பதை எலெக்ஷன் கமிஷன்ல அந்த கான்ஸ்டிடியூயன்சி பார்லிமெண்ட்ரி தொகுதிக்கு உட்பட்ட அந்த வெப்சைட்ல அதுல வந்து இந்த பூத் இந்த பூத்துல இவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கிறது என்ற நம்பரை என்ட்ரி பண்ணணும்.
சரி.
யார் என்ட்ரி பண்றது? படித்த ஆசிரியர்கள் அங்கதான், ஆசிரியர்கள் தான், அரசு ஊழியர்கள் தான் அங்க வந்து ரிட்டர்னிங் ஆபீசரா, பிரிசைடிங் ஆபீசரா, எலெக்ஷன் நடத்தக்கூடிய அபிஷியல்ஸா அங்க இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி அவங்க வந்து மோபிஸ் என்ற வெப்சைட் மூலமாக அட்டண்டன்ஸ் போடுறாங்க. எலெக்ஷன் போர்ட்டல், அதாவது எஜுகேஷன் போர்ட்டல்ல டெய்லி என்ட்ரி போடுறாங்க. அவர்களுக்கு ஒரு நம்பரை என்ட்ரி பண்ண தெரியாதா? சரி, என்ட்ரி பண்ணியாச்சு, தபால் ஓட்டு தனியா வந்திருக்கு, வாக்குகள் வந்த வாக்கு என்ட்ரி பண்ணியாச்சு. என்ட்ரி பண்ண என்ன ஆகும்? ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு அசியூம் அசியூம் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத்துல வரக்கூடிய அத்தனை நம்பரும் அடுத்தடுத்த செகண்ட்ல வந்துடும், கட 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 கடன்னு வந்துடும். அரை மணி நேரத்துக்குள்ள அந்த க்ளோஸ் ஆஃப் the போல் யாரெல்லாம் முடிக்கிறாங்களோ வந்துடும். ஒரு மணி நேரம் மேக்சிமம் ஏழு மணிக்கு ஆறு ஆறு மணி முடியுது, இல்லைன்னா ஏழு மணிக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்பது மணிக்குள்ள எல்லா டேட்டா வந்துடும். ஒன்பது மணிக்குள்ள ஒன்பது மணிக்கு என்ன டேட்டா வரும்?
சரி. சரி.
இந்த பூத்துல இவ்வளவு வாக்கு, இந்த பூத்துல இவ்வளவு வாக்கு, அனைத்து பூத்துகளையும் இவ்வளவு வாக்கு, டோட்டல் வாக்கு என்ன இது மொத்த இந்த பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில மொத்த வாக்குகள்ல எவ்வளவு பதிவான வாக்குகள் எத்தனைன்றது தெளிவா வந்துடும். அப்ப அதுல பெர்சன்டேஜும் தெளிவா வந்துடும். எத்தனை நிமிஷத்துல வரும்? எல்லா டேட்டா வந்த உடனே அடுத்த மூணு செகண்ட்ஸ்ல வந்துடும் எல்லா டேட்டாவும். இந்த டேட்டாவை இது நாள் வரை எலெக்ஷனை நடத்திய தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அது சட்ட, இப்ப இவர்கள் இது சட்டத்தில் இடமில்லை என்று சொன்னால் இது நாள் வரைக்கும் போட்ட எலெக்ஷன் கமிஷனர்கள் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் போட்டவங்க சட்டவிரோதமா செஞ்சாங்களா? அப்ப நீங்க வந்தா சட்டப்படி செய்யறீங்களா? இந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
சரி
இந்த கேள்வி கேட்கக்கூடாது சுப்ரீம் கோர்ட்.
சரி, இதுல
இந்த கேள்வியை கூட கேட்க கூடாதா சுப்ரீம்?
இதுல இதுல ஒரு சந்தேகம், இதுல இது இங்கதான் சந்தேகம் வருது. இப்ப நீங்க வந்து தெளிவா என்ன ப்ராசஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க. எண்ணிக்கை வந்து படித்த ஆசிரியர்களால் வந்து நிரப்பப்படுகிறது. இதெல்லாம் வந்து அவங்க முடிக்காம அன்னைக்கு அந்த போலிங் டே அன்னைக்கு அவங்க வீட்டுக்கே போக முடியாது. அந்த ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்சாதான் அவங்க ராத்திரி ஒரு மணி இரண்டு வரை இரண்டு மணி வரை கூட வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் கடந்த காலங்கள்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு கோடி வாக்குகள் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க ஒரு பெர்சன்டேஜ் நம்ம வந்து அரைவ் பண்ணணும் அப்படின்னா நம்பர்ல இருந்துதான். அறுபது மார்க் வாங்கியிருந்தா அறுபது சதவீதம், எழுபதுன்னா எழுபது சதவிகிதம். திடீர்னு அது எழுபத்தி ஐந்தா எப்படி மாறும்? இது இங்கதான் வந்து சந்தேகம் வருகிறது.
ம்.
எங்க இருந்தா அந்த ஒரு கோடி வாக்குகள் வந்திருக்க கூடும்? நேரடி கேள்வி, அது எப்படி வந்திருக்க கூடும்? ஒரு பூத்துல நடந்திருந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு பூத்துலயும் நடந்திருக்கே.
அது அதுதான் இங்க இது எல்லா பூத்துலயும் எங்கெல்லாம் வந்து இவர்கள் எலெக்ஷன் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணணும்னு இவர்கள் அமித்ஷா முடிவெடுத்திருக்கிறாரோ இல்ல வந்து பிஜேபி முடிவெடுத்திருக்கிறதோ அந்த பூத்துகள்லாம் வந்து இந்த வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா ஏன் வந்து செவன்டீன் சிஏ வந்து நீங்க அப்லோட் பண்ணல? பண்ணியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியினுடைய ஏஜென்ட், எல்லா ஏஜென்ட்டுமே இதை ரெக்கார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பண்ணிருக்க பண்ணியிருக்காங்களோ இல்லையோ சொல்ல முடியாது. எல்லா ஏஜென்ட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. ஒரு சில கட்சியை சேர்ந்தவர்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு சில கட்சியை சேர்ந்தவர்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதை இதை ரெக்கார்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் அபிஷியல்ஸுக்கு இருக்கு. அதை வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அப்ப இதுல ஏதாவது டிஸ்கிரிபன்சி வருது அப்படின்னா டிஸ்கிரிபன்சி வரக்கூடாது என்பதற்கு தானே எலெக்ஷன் கமிஷனை நாங்க அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்றோம். சரி, நீங்க அசியூம் பண்ணீங்க திமுக ஒரு செவன்டீன் சிஏ வந்து நாங்க இந்த நம்பர் நோட் பண்ணிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஏடிஎம்கே இன்னொரு ஏஜென்ட் இன்னொரு நம்பர் நோட் பண்ணிருப்பாரு, அவர் ஒரு நம்பர். பிஜேபி ஏஜென்ட் ஒரு நம்பர் நோட் பண்ணிருப்பாங்க, நாம் தமிழர் ஏஜென்ட் ஒரு நம்பர் நோட் பண்ணிருப்பாங்க. இப்ப இந்த நாலு பேரும் வெவ்வேறு நம்பர், ஒரு நம்பர் கூட குறைய வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல ஒரு ஓட்டு கூட யார் பெறுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்போ ஒரு ஓட்டு கூட வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த ஒரு ஓட்டு கூட போனா கூட நீங்க வெற்றி பெறுவாள்னா கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நடந்த தேர்தல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்துக்கு மேல வாக்குகள் சதவீதம் எப்படி உயரும்? இதை கேள்வி கேட்கறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டால முடியாதா? இதை கூட சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்கல. ஒரு சாதாரண மனிதனுக்கு வரக்கூடிய சந்தேகத்தை ஒரு ஜட்ஜிக்கு வராதா?
ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் ஒரு ஜட்ஜுக்கு வரணுமா வரக்கூடாதா? எப்படி வந்து ஜட்ஜு வந்து நீங்க வந்து இந்த ப்ராசஸை நம்பணும், அத்தாரிட்டியை நம்பணும், அத்தாரிட்டி நம்புற மாதிரி செயல்பட்டா தானே அத்தாரிட்டியை நம்பணும். அத்தாரிட்டி நம்புற மாதிரி செயல்படலையே, அதுக்கு எத்தனை ஆதாரங்களை வந்து எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் உங்கள்கிட்ட சப்மிட் பண்ணிருக்காங்க? நாலு லட்சம் கம்ப்ளைண்ட் உங்கள்ட்ட பதிவு பண்ணிருக்காங்களே, இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்திருக்கா? கோட் ஆஃப் கண்டக்ட் வயலேஷன் இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்திருக்கா? எத்தனை கேஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க? பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷன் போடுறாங்க. இந்த கேள்விகளை ஒழுங்கா கூட கேட்காம தீர்ப்பு சொன்னா அதற்கு பேர் ஜனநாயகமா? ஒரு யாரு சுப்ரீம் கோர்ட் எதற்கு, எதற்கு பார்லிமெண்ட், எதற்கு எலெக்ஷன் கமிஷன்? மக்களுக்கு தானே. அந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய நிலையில் இருப்பது அரசு. அரசு சரியில்லை, அரசு மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா அதை தீர்ப்பது இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன், எலெக்ஷன் கமிஷன் போன்ற இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன். இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் மேலேயே டவுட் வரும் பொழுது அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா இல்லையா? செய்யணுமா இல்லையா? இதை செய்ய முடியாதவர்கள், இதை செய்ய செய்ய தவறியவர்கள் யார் குற்றவாளி?
சரி,
அப்ப நாளைக்கு இந்த ஜனநாயகம் காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்டால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இவர்கள் எந்த டேட்டாவும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. இது என்ன இது என்ன இது நியூக்ளியர் பட்டன் நியூக்ளியர் பட்டனை அமைக்கிட்டு இருக்காங்க? இல்ல வந்து இது வந்து நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டா? எத்தனை பேர் ஓட்டு போட்டா என்னன்றத நம்பரை கூட்டி கூட்டல் கழித்தல் நம்பர் தானே இது. என்ன நம்பர் இது? என்ன பெரிய எந்த நம்பரா? அப்ப ஒரு ஓட்டு கூட இங்க முக்கியம் என்று சொல்லும் பொழுது எத்தனை ஓட்டு பதிவாயிருக்கிறது என்பதை கூட சொல்ல முடியாது என்று ஒரு எலெக்ஷன் கமிஷன் சொன்னால் அதை கூட கேட்பதற்கு, அந்த கேள்வியை கூட கேட்டு மக்களது சந்தேகத்தை தீர்ப்பதற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டால் முடியவில்லை என்று சொன்னால் கடவுள்கிட்ட போய் முறையிடுறதா? எந்த கடவுள்கிட்ட போய் முறையிடுறது? எந்த கடவுள்கிட்ட போய் கேட்கறது?
மோடி
மோடி, ஆ நான் கடவுள் என்று நான் கடவுள் என்று அனௌன்ஸ் பண்ணிய மோடிகிட்ட போய் தான் கேட்கணும்.
மோடி
எவனாவது ஒரு ஒரு தெருவுல வந்து ஒருத்தன் வந்து ஒரு பைத்தியக்காரன் வந்து நான் கடவுள்னு சொன்னா மக்கள் எப்படி அவனை பார்ப்பாங்க? நான் தான் கடவுள், நான் தான் ராமர், நான் தான் வந்து வெங்கடாச்சலபதி, நான் தான் முருகன், நான் தான் சிவன், நான் தான் இயேசு, நான் தான் அல்லான்னு எவனா சொன்னா மக்கள் என்ன எப்படி அவனை பார்ப்பார்களோ அப்படி பார்க்க வேண்டியவரிடம் போய் முறையிடுவது. அப்ப என்ன பண்றது? இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாகக்கூடிய ஒரு தேர்தலை எலெக்ஷன் கமிஷன் நடத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் வாக்களித்து விட்டு தான் இந்த கட்சிக்குத்தான் வாக்களிக்கிறேன் என்று தெரியுது தெரியக்கூடிய இந்த சிலிப்பை கூட எண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறது உச்ச நீதிமன்றம். அதுக்கு அடம் பிடிக்குது.
சரி
ஒரு சதவீதம் அந்த விவிபேட் ஸ்லிப்பை எண்ணி இருந்தால் இத்தனை பிரச்சனைகளுக்கும் இடமில்லை. இத்தனை உங்ககிட்ட இத்தனை பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷனை போட வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் உங்கள் சுப்ரீம் கோர்ட்டை தொடர்ந்து அணுகுவதற்கு காரணம் சுப்ரீம் கோர்ட் தான்.
சரி
ஏன் நீங்க தான் வந்து ஒரு சிம்பிளா ஐயாயிரம் கோடி செலவழிச்சு விவிபேட் பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் விவிபேட் வாங்கி பத்தரை லட்சம் பூத்துல அதை போட்டு எல்லா ஓட்டையும் பிரிண்ட் பண்ணி அந்த பிரிண்ட் பண்ண ஸ்லிப்பை என்ன கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா என்னது இது? மாதிரி ஒரு கேலிக்கூத்தான ஒரு ஒரு முடிவை ஒரு சுப்ரீம் கோர்ட் எடுக்கிறது என்று சொன்னால் எதன் காரணமாக எடுக்கிறீங்க? அப்ப எப்படி இதை ஏற்றுக்கொள்வது?
சரி,
சிம்பிள் லோடிங் யூனிட்ல தான் ஃப்ராடே நடக்குது. மொத்தம் பத்தரை லட்சம் பூத் இருக்கு, மூன்றரை மூவாயிரத்தி ஐநூறு சிம்பிள் லோடிங் யூனிட் தான் இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு சிம்பிள் லோடிங் யூனிட்ல இந்த சிம்பிள் லோடிங் பண்ணும் போதே இந்த சின்னத்துல ஒரு, இப்ப தாமரை சின்னம் தான் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. தாமரை சின்னத்துல ஒரு சின்ன ஒரு சங்கேத மொழி எலக்ட்ரானிக் கோடிங் ஒரு ஆஸ்கி கேரக்டரை போட்டு விட்டீங்கன்னா அந்த ஆஸ்கி கேரக்டர் இருக்க சிம்பிள்லாம் வந்து நம்பரை கூட்டி சொல்லிருன்னு சொல்லிடும். சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? இப்ப எலெக்ஷன் கமிஷன் பண்ற வேலை என்ன நம்மளுக்கு சந்தேகத்தை கொடுக்குது? எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு form seventeen C fill up பண்ணி வந்து இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப ஃபார்ம் செவன்டீன் சி உங்ககிட்ட இருக்கு, பப்ளிக்கா இல்ல. இப்ப நாளைக்கு ஒரு திமுகவோ இல்ல டிஎம்சியோ இல்ல வந்து அதிமுகவோ ஒரு ஃபார்ம் செவன்டீன் சி டேட்டாவை கொண்டாந்து கொடுக்கும் போதும் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லும்? இல்ல இல்ல நீங்க சொல்றது பொய், நாங்க அதை ஏத்துக்க முடியாது, எங்கிட்ட டேட்டா இருக்குன்னு சொல்லி நீங்க ஒரு டேட்டாவை கொடுப்பீங்க. அப்ப இந்த டிஸ்பியூட் வரும்போது என்ன ஆகும்? இந்த டிஸ்பியூட் வரும். வந்துச்சுன்னா என்ன கோர்ட் டிசைட் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிருவீங்க. கோர்ட் என்ன டிசைட் பண்ணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுப்பப்பட்ட இந்த கேள்விக்கு கோர்ட் நீ வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கூட உங்களுக்கு கோர்ட்ல இருந்து முடிவு வராது. அப்போ ஒரு எம்பி பதவி காலம் முடிஞ்சு போயிடும். அப்ப நீங்க தேர்ந்தெடுத்து முடிச்சு
நிச்சயமா இதுல ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே போன்ற பிரச்சனை இருந்தது என்று மஹுவா மொய்த்ரா அவர் ஒரு வழக்கை போட்டிருக்கிறாரு. அந்த ஒரு வழக்கும் இன்றைக்கு சேர்த்துதான் விசாரிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட அந்த ஐந்தாண்டு காலம் முடிந்து அடுத்த தேர்தலும் வந்து வந்து விட்டது. இப்போது இந்த தேர்தல் தொடர்பானதும் இப்ப பெண்டிங்ல வந்து நிக்குது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் அசோக் லவாசா மற்றும் எஸ் ஒய் குரேஷி இவங்க ரெண்டு பேருமே நேத்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஃபார்ம் செவன்டீன் சி தொடர்பான தகவல்களை கொடுக்கறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், கொடுக்கலாமே, மறைக்கும் போதுதான் சந்தேகம் வருகிறதுன்னு அவர்களும் சொல்றாங்க. மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்றாரு, இந்த பிரிசைடிங் ஆபீசர் வந்து அன்றைக்கு எல்லாவற்றையும் முடித்து விட்டு தான் போகணுமே, எல்லா கணக்குகளும் கையில இருக்கும், ஏன் கொடுக்கல, சந்தேகம் அப்படின்றாரு. இன்னும் ஒரு படி மேல போய் அபிஷேக் சிங்வி காங்கிரஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதே ஒரு தேர்தல் டிபார்ட்மெண்ட், எலெக்ஷன் டிபார்ட்மெண்டா பிஜேபிக்கு வேலை செய்கிறது அப்படிங்கிறாரு. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். இது தொடர்பாக மீண்டும் நீதிமன்றத்தை நாம் அணுகுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன? தேர்தலுக்கு முன்பாக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வாய்ப்பு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடுத்த வாய்ப்பு என்னமா? இப்ப என்ன ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அப்ரோச் பண்ண வேண்டியதுதானே? என்ன இருக்கு பிரச்சனை இருக்கு? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அப்ரோச் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அப்ரோச் பண்ணுங்க, அப்ப பார்ப்போம். அது வரைக்கும் ஒற்றையாட்சி நடக்கட்டும், பெண்ணா இருக்கு, என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அதாவது இது ஜனநாயக நாடா இல்லை வந்து ஒரு கேலி கூத்தான நாடாக மாற்றி விட்டார்கள். அதாவது கடைசி நம்பிக்கையே தகர்த்தெறிந்து விட்டார்கள் என்று வரும் பொழுது இதை வந்து எப்படி நம்ம வந்து மக்கள் யாரை நம்புறது, யாரை நம்புறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே வந்து இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்லி சொல்லிவிட்டு அவர்கள் செல்கிறார்கள். இதை வந்து ஏமாத்துகிறார்கள். அதாவது நேத்தே சொல்றாங்க, ஃபார்ம் செவன்டீன் சி டேட்டா வைத்து தானே நீங்க வந்து பெர்சன்டேஜை கால்குலேட் பண்றீங்கன்னு கேட்கறாங்க. சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் கேட்கிறார். இல்லை என்று பொய் சொல்கிறது தேர்தல் ஆணையம். அதை ஏற்றுக்கொண்டு விட்டதான இன்னைக்கு இன்னைக்கு வந்து தீர்ப்பு நம்மளுக்கு சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று தானே தீர்ப்பு சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? பொய்யை ஏற்றுக்கொள்வதற்கு உச்ச நீதிமன்றம் தேவையான்னு கேட்கிறேன் நான். ஒரு பொய்யை, ஒரு பச்சை பொய்யை வடிகட்டி
இந்த தலைமை நீதிபதி இதுல ஏதாவது தலையிட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலையிட வாய்ப்பு இருக்கா?
என்ன தலையிட அவர் தலையிட்டு இருந்தாருன்னா இந்நேரமே கேஸ் முடிஞ்சிருக்கணுமே. அவர் எங்க தலையிட்டு இன்னும் எங்கிட்ட தலையிடுறது? மணி இப்பயே இருபத்தி நாலு ஆச்சு. என்னன்னா இன்னும் ஆறு நாள், அங்கிட்டு ஒரு நாலு நாள், பத்து நாள் தான் இருக்கு டைம். இந்த பத்து நாள்ல வந்து இவர்கள் இந்த இந்த வீழ்த்தப்பட்ட ஜனநாயகம் மீட்பதற்கு வழி இருப்பது என்று நான் வழி இருக்கிறது என்று தெரியவில்லை. இது வந்து மக்களை எல்லாரும் இழித்தவாயர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மக்களை வந்து என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள். வேற அவர்களுக்கு எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். எந்த முடிவை எடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப பாருங்க, எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் முதற்கொண்டு, Prashant Kishor sleeper cell of Modi, ஒரு ஸ்லீப்பர் செல் தான் மோடி. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லு. எங்க பிரசாந்த் கிஷோர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல சென்டர் ஃபார் அக்கௌண்டபிள் கவர்னன்ஸ்ன்ற ஒரு கான்செப்டை போட்டு அப்துல் கலாம் சாரையும் என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்க தான் போய் ஒரு ஒன் டே ஃபுல்லா வந்து டெவலப் இந்தியாவை எப்படி டெவலப் பண்றது, டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்குள்ள இந்தியா எப்படி டெவலப் இந்தியாவை மாத்துறதுன்னு சொல்லி பிரசன்டேஷன் கொடுத்தோம். அதே பிரசாந்த் கிஷோர் தான் ஐபேக்னு உருவாக்கி மோடிக்கு அங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கினார். உருவாக்கி கொஞ்ச நாள்ல பிரசாந்த் கிஷோருக்கு மோடிக்கு ஒரு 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 ஃபைட் உருவானது மாதிரி, அவர் இவரை பார்க்காத மாதிரி, அவர் இவரை பார்க்காத மாதிரி ஒரு வேடம், ஒரு சீன் டிராமா நடந்தது. அந்த டிராமாவின் முடிவுல என்னாச்சு, மோடி மேல கோபத்துல பிரசாந்த் கிஷோர் வெளியேறிட்டார் என்று ஒரு சீன் கிரியேட் பண்ணப்பட்டது. அந்த சீனை நம்பிய கெஜ்ரிவால், காங்கிரஸ், அடுத்து திமுக உட்பட அனைத்து கட்சிகளும் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு தங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து டேட்டாக்களையும் கொடுத்து, ஏன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு தான் அவர் போவார். எந்த கட்சி மாநிலத்தில் ஜெயிக்க போதோ அந்த கட்சிக்கு போறதுதான் அவர் மோடி கொடுத்த அசைன்மெண்ட். அதை கரெக்டா அவர் செஞ்சார். அந்த செஞ்சு அனைத்து கட்சிகளுடைய எதிர்கட்சிகளுடைய டேட்டாவும் எதிர்கட்சிகளுடைய வீக்னஸ் என்ன, எதிர்கட்சியுடைய ஸ்ட்ரென்த் என்ன, ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி ஒட்டுமொத்த டேட்டாவும் எடுத்து எப்படியெல்லாம் காலி பண்ணுவது என்ற திட்டத்தை வந்து மோடிட்ட கொடுத்துட்டார். இப்ப இப்ப வந்து மோடி மோடி தான் ஜெயிப்பாரு, முந்நூறு சீட்டுக்கு மேல வாங்குவாருன்னு சொல்லி அவர் சொன்னதை இந்த மோடியினுடைய சம்சாக்கள், அதாவது இந்த ட்ரோல் ஆர்மி, மோடியினுடைய ஐடி இங்க ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்களே, இவர்கள் எல்லாம் சேர்ந்து உலகம் முழுக்க பரப்புறாங்க. உலகம் முழுக்க மோடி தான் ஜெயிப்பாரு, நானூறு சீட்டு வெல்வார் என்று இவர்கள் பரப்புகிறார்கள். நாளைக்கு பாருங்க ரிசல்ட் முன்னூத்தி பதினாலு சீட்டு, முன்னூத்தி பதினாலுல இருந்து முன்னூத்தி இருபது சீட்டு மோடி ஜெயிப்பார். நாங்க நானூறு சீட்டு ஜெயிப்போம் சொன்னா நாங்க முன்னூத்தி பதினாலு தான் ஜெயிச்சிருக்கோம். எனவே வந்து தேர்தல் இவிஎம் மிஷினால நாங்க ஜெயிக்கல, இது மக்களாக போட்ட ஓட்டுனால ஜெயிச்சிருக்கோம்னு இதே ஆளுங்க வந்து ஜூன் நாலாம் தேதி சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்க. இந்த ஜனநாயகம், இந்த தேர்தல் உண்மையிலேயே ஒட்டுமொத்த மக்களது உணர்வுகளை பலி கொடு பலி கொடுத்து விட்டார்கள். ஒட்டுமொத்த மக்களது எண்ணங்களின் படி இந்த தேர்தல் நடந்தால், விவிபேட் முறை எண்ணப்பட்டால் மட்டுமே, விவிபேட் மூலமாக எண்ணினால் மட்டுமே இந்த மக்களது எண்ணங்கள் வெளியே வரும். விவிபேட்டும் இவிஎம்மும் ரெண்டு மேட்ச் ஆனா தான் மக்கள் தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி.
இப்படி விவிபேட்டும் இவிஎம் ரிசல்ட்டும் ஒன்னாவே இருக்காது, ஒன்னாவே இருக்காது என்று சொன்னால் பிஜேபி முன்னூத்தி பதினாலு இடத்துல இருந்து நானூறு இடங்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். இதை எழுதி வச்சுக்கோங்க, நான் இன்னைக்கு சொல்றேன். இந்த விவிபேட்டை அப்படிப்பட்ட சூழல் ஏற்படுமானால் ஒட்டுமொத்த இந்தியாவும் ரோட்ல வந்து நிக்கணும். நின்னு இந்தியாவுடைய தேர்தல் கமிஷனை, சுப்ரீம் கோர்ட்டை இந்த விவிபேட்டினுடைய ஹண்ட்ரட் நூறு சதவீதம் எண்ணி ஆனால்தான் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு புரட்சி வந்தால்தான், ஜனநாயக புரட்சி வந்தால்தான் இந்தியாவினுடைய மக்கள் மக்களது எண்ணங்கள் வெளிப்படும். அதுல தோக்கட்டும், அதுல ஜெயிக்கட்டும், அதுல இந்தியா கூட்டணி தோக்கட்டும், பிஜேபி ஜெயிக்கட்டும். நூறு சதவீதம் ஸ்லிப்பை கரெக்டா மேட்ச் பண்ணி காமிச்சிரு. நீ காமிச்சிட்டு அனௌன்ஸ் பண்ணு. இல்லைன்னா இந்த இந்த ரிசல்ட் ஏற்றுக்கிட முடியாது. நான் சப்போஸ் இந்தியா கூட்டணியே ஜெயிக்கட்டும், மோடி கூட தோக்கட்டும், ஆனாலும் சொல்றேன் நூறு சதவீதம் ஓட் விவி போட்டு விவிபேட்டை எண்ணினால் மட்டுமே எந்த தீர்ப்பாக இருந்தாலும் சரி மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எந்த தீர்ப்பாக இருந்தாலும் சரி மக்களது எண்ணிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜூன் நாலாம் தேதி மக்களது எண்ண எண்ணங்களுக்கு அகைன்ஸ்டா தீர்ப்பு வருமானால் மக்கள் தெருவுக்கு வர வேண்டும். வந்தால்தான் இதுக்கு நியாயம் கிடைக்கும். இல்லைன்னா நியாயம் கிடைக்காது. சுப்ரீம் கோர்ட்டோ இல்ல வந்து எலெக்ஷன் கமிஷனோ நம்மளுக்கு நியாயம் கொடுத்து விடுவார்கள் என்று இவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பிலிருந்து தெரிகிறது நியாயம் கிடைக்காது. அப்ப நியாயம் கிடைக்கணும் என்ன பண்ணணும்? அப்பீல் தான் போகணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல எந்த அப்பீல் இருக்கு? அந்த அப்பீலுக்கு போனோம்னா அடுத்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிரும். அதுக்குள்ள இந்தியாவுடைய ஒட்டுமொத்த கான்ஸ்டிடியூஷன் மாற்றப்படும், இந்தியாவில் ஒற்றையாட்சி உருவாக்கப்படும், மக்களாட்சி முடி மக்களாட்சி முடித்து வைக்கப்படும், மன்னராட்சி உருவாக்கப்படும். அதுக்கப்புறம் எலெக்ஷனே நடக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை மக்கள் விரும்பவில்லை. ஜனநாயகம் தலைக்க வேண்டும், சர்வாதிகாரம் ஒழிய வேண்டும். அப்ப அந்த ஜனநாயகம் தலைக்க வேண்டும் என்று சொன்னால் தீர்ப்பு பாருங்க, அடுத்து வரிசையா எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. முன்னூறுக்கு மேல வரும், முன்னூறுக்கு மேல வரும், எக்ஸிட் போல் ஜூன் ஒன்னாம் தேதி எக்ஸிட் போல் வரும், அதுலயுமே முன்னூறுக்கு மேல பிஜேபி ஜெயிக்கும், நானூறுக்கு மேல ஜி பிஜேபி ஜெயிக்கும் சொல்லி எக்ஸிட் போலும் திட்டமிட்டு பரப்பப்படும். அப்ப மக்கள் வந்து ஜூன் நாலாம் தேதிக்கு வந்த உடனே மக்கள் நம்ப வைக்கப்படுவார்கள். மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு சோற்றில் அடித்த பிண்டங்களாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் மக்களை நினைக்கிறார்கள். எப்ப இந்த விவிபேட்டை எண்ணாமல், நூறு சதவீதம் எண்ணாமல், நம்ம கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நீ தான் எலெக்ஷன் விவிபேட்டை நம்புற, இவிஎம் நம்புற, நீ நானூறு இடத்துல ஜெயிச்சிருவேன் நம்புற, எல்லாம் ஓகே, நாங்க ஏத்துக்கிறோம்ப்பா. ஆனா நூறு சதவீதம் விவிபேட்டை நம்பு, இவிஎம் என்ன ரெண்டையும் மேட்ச் பண்ணி காமிச்சிட்டு நீ நானூறு சீட் என்ன ஐநூத்தி நாற்பத்தி மூணுமே பிஜேபி ஜெயிக்கட்டும், வாழ்த்துகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், நீ செய்ய. எங்க வேற என்னன்னு சொல்லல, மக்கள் மக்கள் நம்பிக்கையை நாங்க ஏற்றுக்கொள் ஏற்று தலைவணங்குகிறோம். வேற என்ன கேட்கிறோம்?
சரி, இல்ல
இதனை கேட்கிறோம். இதை செய்வதற்கு சுப்ரீம் கோர்ட் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மக்களது அமைதி புரட்சி, அமைதி புரட்சி, ஆயுதம் ஏந்தாத ஒரு அமைதி புரட்சியை ஜூன் நாலாம் தேதி மக்கள் முன்னெடுத்தால் மட்டுமே இது சாத்தியம் என்பதை நான் மீண்டும் எச்சரிக்கிறேன். இது கண்டிப்பாக இது நடக்கவில்லை என்று சொன்னால் மக்களது ஜனநாயக முறையான ஒரு தேர்தல் ஒரு கேலிக்கூத்தான தேர்தலாகத்தான் நடந்து முடியும், வேற வழியே கிடையாது.
சரி, இது இது வந்து தேர்தல் நடப்பதும் ஒன்றுதான், நடக்காமல் இருப்பதும் ஒன்றுதான் அப்படின்ற மாதிரிதான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த டெக்னிக்கல் பாயிண்ட் நீங்க டெக்னிக்கலா வந்து உங்களால் சொல்ல முடியும். இந்த ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து சேர்ந்திருக்கிறது இல்லையா, இப்ப புதிதாக இந்த வாக்குகளை அவர்கள் சேர்த்திருப்பதற்கான சாத்தியம் எங்க உருவாகுது? அதாவது நம்பர்ஸ்ல தப்பு, நாங்க கூட்டினதில் தப்பு இருக்கிறது, அதை பிறகு நாங்க வந்து வெளியிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்கள் சொல்வது போல இது முறைகேடாக இருந்தா எப்படி வந்து இவிஎம்ல இந்த வாக்குகளை சேர்க்க முடியும்? அதுக்கான டெக்னிக்கல் பாசிபிலிட்டி என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணுமா டெக்னிக்கலா வந்து ரெண்டு ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வந்து செவன்டீன் சி ஃபார்மை என்ட்ரி பண்ணி அந்த செவன்டீன் சி ஃபார்முடைய ஒரு காப்பி வந்து எல்லா ஏஜென்ட்டுகளுக்கும் கொடுத்திருந்து அந்த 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 ஏஜென்ட்டுக்கிட்ட வச்சிருக்கக்கூடிய காப்பியும் கவர்மெண்ட் எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கக்கூடிய காப்பி வெப்சைட்ல போட்டா, இப்பதான் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, போட்டிருந்து இதுவும் போட்டா இருந்து மேட்ச் ஆச்சுன்னா அக்கௌண்ட் நம்பர் வந்து பதிவான வாக்குகள் எண்ணிக்கை ஒன்னா இருக்கும். ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கு, முன்னூத்தி எழுபது தொகுதியில வித்தியாசம் இருக்கு என்று சொல்லி கண்டுபிடித்தவுடன் அந்த டேட்டாவே ரிமூவ் பண்ணிட்டு ஓடி போயிட்டது எலெக்ஷன் கமிஷன். அதனாலதான் இன்னைக்கு அதை போட மாட்டேன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த டிஸ்கிரிபன்சி வருது. அப்ப டிஸ்கிரிபன்சி எதுல வரும்? நீங்க தபால் ஓட்டுல, நாங்க தபால் ஓட்டுல லேட்டா வந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நீங்க பதிவான வாக்குகளை உடனே போடுங்க, தபால் ஓட்டுகளை கீழே தபால் ஓட்டு இவ்வளவு வந்திருக்குன்னு போடுங்க, அதுக்கப்புறம் கூட்டி சொல்லுங்க இந்த தபால் ஓட்டுனாலதான் இத்தனை அஞ்சு பர்சன்ட் கூடி இருக்குன்னு சொல்லுங்க, ஏத்துக்குவோம் அதை. நீங்க அதையும் சொல்ல மாட்டீங்க, இதுவும் சொல்ல மாட்டீங்க. அப்ப உங்களை எப்படி ஏத்துக்கிறது, எப்படி நம்புறது? இது இது வந்து ஒரு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு, சப்போஸ் இவர்கள் வந்து இவிஎம் மேனிப்புலேட் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவிஎம் மேனிப்புலேஷன்ல இந்த ஏன் வந்து இந்த பதிவான வாக்குகள் எண்ணிக்கையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை இவர்கள் இவிஎம் மேனிப்புலேட்ல தவறா அந்த அல்காரிதம் வேற மாதிரி நம்பரை கொடுக்குது அப்படின்னா, அதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்திருந்தா இவர்கள் கொடுக்கக்கூடிய நம்பர் கொஞ்சம் கூட குறைய வந்திருக்கு, இவர்கள் உள்ள மேனிப்புலேட் பண்ண நம்பர் கூட குறைய வந்திருக்கு அப்படின்னு அப்படின்ற நிலை வரும் பொழுது அதை லேட்டா கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால இவர்கள் பத்து நாள் டிலே பண்ணிருக்கலாம். அதனால வந்து ஒரு பத்து நாள் டிலே பண்ணிருக்கலாம். அப்ப என்ன ஆகும்? பதிவான வாக்குகள் மொத்த வாக்குகள் அந்த பூத்துல இருக்கக்கூடிய மொத்த வாக்குகள் ஆயிரத்தி ஐநூறு, பதிவான வாக்குகள் ஆயிரத்தி இருநூறு. ஓகே, இப்ப இப்ப நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது ஆயிரத்தி முந்நூறு வாக்குகள் அப்படின்னு சொல்லி கவுண்ட் காமிக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவன்டீன் சி யாருக்கும் கொடுக்கல, செவன்டீன் சி எந்த ஏஜென்ட்டுக்கும் கிடையாது. ஒரு ஏஜென்ட் இருந்தா உங்ககிட்ட நீ ஆயிரத்தி இருநூறு போட்டிருக்க, இந்த வாரு பிஜேபி ஏஜென்ட் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது முந்நூறுன்னு போட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டையை சரி பண்ணிட்டு வாங்க, நாங்க ஆயிரத்தி முந்நூறு தான் வச்சிருக்கோம் கரெக்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப என்ன, இதை யார்கிட்ட போய் சண்டை போடுறது, யார்கிட்ட போய் கேட்கறது? அப்ப இந்த மேனிப்புலேஷன் பாசிபிள்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். இவிஎம் மேனிப்புலேஷன் is possible. இதை மேனிப்புலேட் பண்ணுவதற்கு திறமையானவர்கள் பிஜேபிட்ட இருக்காங்க. அந்த திறமையானவர்களைத்தான் இந்த இவிஎம் தயார் பண்ணக்கூடிய இசிஎல்லையும் பெல்லையும் இவர்கள் டைரக்டராக நியமித்திருக்கிறார்கள். இந்த இவிஎம், இந்த எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகளை இவர்கள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை தூக்கிட்டு இவர்கள் நியமித்து இவர்களுக்கு கீழே ஒரு அடிமையாக உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த இது இந்த மேனிப்புலேஷன் பண்ணுவதற்கு வசதியாக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் மிஷினை ரிப்பேர் என்று எலெக்ஷன் கமிஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இத்தனை சந்தேகங்களுக்கும் ஒரு பதிலாவது எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கா? ஒரு பதிலாவது சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கா? சிம்பிள் லோடிங் யூனிட்டை பாதுகாத்து எதுக்கு வைக்கணும்? எதுக்கு வைக்கணும் பாதுகாத்து? சிம்பிள் லோடிங் யூனிட்டை எல்லாம் பாதுகாத்து வைக்கணும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு போன தீர்ப்புல. அப்ப என்ன அர்த்தம்? சிம்பிள் லோடிங் யூனிட் தான் ஃப்ராடுனுடைய first fulcrum of the fraud. அங்கதான் ஃப்ராடு ஃப்ராடை திணிக்கிறாங்க. சிம்பிள்ல வந்து தான் இந்த சிம்பிள் ஜெயிக்கணும்னு ஒரு சங்கேத மொழியை அந்த சிம்பிள்ல உள்ள உள்ள என்ட்ரி பண்ணிடலாம். அந்த சங்கேத மொழியை ஏற்கனவே இவிஎம்ல உருவாக்கப்பட்ட காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்ட சாஃப்ட்வேர் அதை செக் பண்ணும். சந்தேக மொழியே இல்லைன்னா நார்மலா யார் யாருக்கு என்ன ஓட்டு விழுந்திருக்கோ அந்த ஓட்டை அப்படியே காமிச்சிடும். எந்தெந்த பூத்துல எல்லாம் சந்தேக மொழியை இந்த சின்னம் ஜெயிக்க வேண்டும் என்று திணிக்கிறார்களோ அங்க அந்த ஆட்டோமேட்டிக்கா அல்காரிதம் போய் நீங்க வெளியே இருந்து இன்டர்வென்ட் பண்ண வேணாம், ஹேக்கிங் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், நீ காவல் காத்துக்கோங்க, போலீஸை வச்சு காவல் காத்துக்கோங்க, லைட்டு போட்டுக்கோங்க, சிசிடிவி வச்சுக்கோங்க, எதை வேணாலும் வச்சுக்கோங்க. உள்ளுக்க அந்த தேர்தல் எண்ணிக்கை நடக்கக்கூடிய அன்னைக்கு காலையில பட்டனை கிளிக் பண்ண உடனே அன்னைக்கு காலையில ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த சின்னத்திற்கு அதிகமான ஓட்டை போட்டு அந்த ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துரும். முடிஞ்சு போச்சா? என்ன பண்ணுவீங்க நீங்க?
It is called hatching, it is not hacking. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். இதை கூட கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது என்று சொன்னால் நம்ம என்னத்தை போய் சொல்றது? யார்கிட்ட போய் முறையிடுவது? அப்பீல் தான் போகணும். இன்னும் அதுக்கு ஹையர் பெஞ்ச் அப்பீலுக்கு தான் நம்ம போகணும். அப்ப ஹையர் பெஞ்ச் அப்பீலுக்கு எங்க இன்னைக்கு போறது? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு போறதா, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு போறதா? அதுக்குள்ள இந்தியாவே காலியாயிருமே. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எண்ணமே வந்து தோற்கப்படி தோற்கடிக்கப்பட்டு விடுமே. அப்ப எப்படி இருக்கும்? அப்ப இதுதான் இன்னைக்கு மக்களது ஜனநாயகத்தினுடைய வழிமுறைகள் மேல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை தாக்கி ஜனநாயகம் ஜனநாயகத்தின் மேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த ஜனநாயகம் இன்றைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ரத்தம் வழியே கிடக்கிறது. அதை பார்த்து மக்களாகிய நாம் அனைவருமே பார்த்து பரிதவிக்கிறது தவிர வேறு வழி இல்லையாத நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். அதாவது அருண் கோயல் அவர்கள் வந்து திடீரென பதவி விலகிய போது உச்ச நீதிமன்றத்துக்கு வராத சந்தேகம், விவிபேடை எண்ணுங்கள் என்று கேட்கும் பொழுது வராத சந்தேகம், இன்றைக்கு ஃபார்ம் செவன்டீன் சி பற்றி கேட்கும் பொழுது வராத சந்தேகம், இது எல்லாமே நமக்கு நீங்கள் சொல்வதை தான் உறுதிப்படுத்துகிறது.
சந்தேகம்.
ஜனநாயகம் இன்றைக்கு இருக்கிறதா இல்லையா என்று நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து நாம் ஜனநாயகத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஜூன் நான்காம் தேதி தான் தெரியும். இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அனைத்து கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. Thank you.